ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, திருப்பூர் மாவட்டம் காங்கயம் அருகே சிவன்மலையில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோயிலின் ஆண்டவன் உத்தரவு கண்ணாடி பேழையில கடல் நீர் வச்சு சிறப்பு வழிபாடு நடந்துட்டு வருது. இப்படி கடல் நீர் வச்சு வழிபாடு செய்யறதால ஒருவேளை இயற்கை சீற்றம் நடைபெறுமோங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இதன் விளைவா பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லியும் இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே சிவன்மலையில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோயில்ல ஆண்டவன் உத்தரவு என்ற பெயரில் வினோத வழிபாடு நடைபெற்று வருது. இந்த மலை கோயில்ல எந்த கோயில்லையும் இல்லாத ஒரு சிறப்பு அம்சமா இந்த கோயில்ல ஆண்டவன் உத்தரவு என்ற பெயர்ல ஏதாவது ஒரு பொருளை வச்சு சிறப்பு பூஜை செய்யும் வழக்கம் பின்பற்றப்பட்டு வருது. பக்தர்களின் கனவுல முருகன் வந்து குறிப்பிட்ட ஒரு பொருளை வச்சு வழிபடணும்னு சொல்வாரு. அதை கேட்டுட்டு சிவன்மலைக்கு வந்த பக்தர்கள் பூசாரியிடம் சொல்வாங்க. அப்போது பூசாரி அந்த பக்தர்கள் சொல்றது உண்மையா பொய்யான்னு பூ போட்டு பாப்பாராம். ஒருவேளை உண்மையா இருந்தா ஏற்கனவே வழிபட்டுட்டு வரும் ஒரு பொருளை கண்ணாடி பேழையிலிருந்து எடுத்துட்டு பக்தர்கள் சொல்லும் ஒரு பொருளை வைப்பாங்களாம்.
இதனாலதான் இது ஆண்டவன் உத்தரவுன்னு சொல்லப்படுது.
இந்த நிலையில கோவை மாவட்டம் மணியக்காரம்பாளையம் இடிக்கரையை சேர்ந்த பெண் பக்தர் பவானிங்கிற ஒரு கனவுல வந்ததா கடல் நீர் வச்சு பூஜை செய்யப்பட்டு வருது. மேற்கண்ட பொருள் கண்ணாடி பேழைக்குள்ள வச்சு வணங்கிட்டும் வராங்க. இவ்வாறு காட்சிக்கு வைக்கப்படும் பொருள் தொடர்பா ஏதேனும் ஒரு சம்பவம் நிகழும்னு பக்தர்கள் நம்பிக்கையா இருக்காங்க. முன்னதா கண்ணாடி பேழைக்குள்ள கடந்த மார்ச் மாசம் ஆறாம் தேதி முதல் பிரம்பு மற்றும் சூடம் வைக்கப்பட்டு பூஜிக்கப்பட்டு வந்த நிலையில சுமார் ஏழு மாதங்களுக்கு பிறகு பக்தர்களின் கனவுல வந்த கடல் நீர் வைக்கப்பட்டு பூஜிக்கப்படுறது குறிப்பிடத்தக்கது. கடல் நீர் வச்சு வழிபடுறதால சுனாமி ஏதேனும் வருமோ, இல்ல கடல் இயற்கை சீற்றங்கள் ஏதேனும் நடக்குமோ, தற்போது வடகிழக்கு பருவமழைங்கிறதால கடல்ல ஏதேனும் ஆக்ரோஷ புயல் உருவாகுமோ, இல்ல கடல் சார்ந்த தொழில் வளர்ச்சி அடையுமோன்னு கேள்வி எழுந்திருக்கு. அடுத்த பூஜை பொருள் மற்றொரு பக்தரின் கனவுல வரும் வரை கண்ணாடி பேழைக்குள்ள இந்த பொருளை பக்தர்கள் பார்த்து வழிபடுவாங்க. கார்கில் போர், சுனாமி, சசிகலா சிறை சென்ற விவகாரம் என்ற நிறைய விஷயங்கள் சிவன்மலை ஆண்டவர் முன்கூட்டியே மக்களுக்கு உணர்த்தியிருக்காரு. அதனால இங்கு வைக்கப்படும் பொருட்களுக்கு மக்கள் மத்தியில அத்தனை எதிர்பார்ப்பு நிலவுது. அது போலதான் பருத்தி, இளநீர், மஞ்சள் உள்ளிட்டவை வைத்து பூஜை செய்ய சொன்ன போது படு பாதாளத்துல இருந்த அவற்றின் விலை உயர்வு ஏற்பட்டு விவசாயிகளின் வயிற்றுல பால் வார்க்கப்பட்டது. அதுபோல கொரோனா காலகட்டத்துல மஞ்சளை வச்சு பூஜை செய்ய சொன்ன போது நாம் கொரோனா தொற்றிலிருந்து தப்பிக்க மஞ்சள் தூளை நிறைய பயன்படுத்தினோம். மஞ்சள் ஒரு கிருமி நாசினி. இப்படியாக பல்வேறு விஷயங்களை இந்த உத்தரவு பெட்டியை உணர்த்தியிருக்கு.
இப்போ கடல் நீரை வச்சு வணங்கிட்டு வராங்க. அது என்ன தாக்கத்தை உண்டாக்க போகுதுன்னு இனிமே தான் தெரியும்.
மேலும் அதன் தாக்கம் இந்த ஐப்பசி மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, ஐப்பசி மாத கிரக நிலையை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது மாத தொடக்கத்துல உங்க ராசிநாதன் செவ்வாய் சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறாரு. அவரோட பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சூரியனும் சகாயஸ்தானாதிபதி புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறதால மாதம் முழுவதும் மகிழ்ச்சியை அதிகரிக்குங்க. தடைப்பட்ட காரியங்கள் தானாக நடைபெறும். பொருளாதாரத்துல நிறைவு ஏற்படும். உடன்பிறப்புகளின் உதவி கிடைச்சு மகிழ்ச்சி அடைய போறீங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்க போகுது. மாத தொடக்கத்துல குரு பகவான் கடகராசியில உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அவரது பார்வை பலத்தால பலவித நன்மைகள்லாம் கிடைக்க போகுது. ஆரோக்கிய தொல்லை அகலுங்க. அடுக்கடுக்காக வந்த மருத்துவ செலவெல்லாம் இப்ப குறைய போகுது. இடமாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு அது கைக்கூடி வரப்போகுது. போட்டிகளுக்கு மத்தியில தொழில் முன்னேற்றம் உண்டாகுங்க. தொல்லை தந்த எதிரிகள்லாம் விலகும் சூழ்நிலை உருவாக போகுது. பயணங்களால பலன் கிடைக்கும் போகுது. வெளிநாட்டு முயற்சி அனுகூலம் தருவதா அமைய போகுதுங்க. மாதம் முழுவதும் லாபஸ்தானத்துல சனி ராகு சேர்க்க பெற்று சஞ்சரிக்கிறார்கள். லாபாதிபதியான சனி லாபஸ்தானத்துல இருக்கிறது யோகம்தான். சனி வக்கரம் பெற்று இருப்பதால பயப்பட தேவையில்லைங்க. வருமானம் திருப்தியா இருக்கும். இருந்தாலும் செலவு கூடுங்க. திட்டமிட்டு செலவு செய்ய முடியாது. திடீர் செலவுகள் மனக்கலக்கத்தை உருவாக்கும். கும்பராசியில உள்ள சனி உங்களுக்கு நன்மைகளையே வழங்கும். கூட்டு தொழில் செய்வோர் ஏற்புடைய விதத்துல லாபம் காண்பீங்க. ஐப்பசி பத்தாம் தேதி விருச்சிக ராசிக்கு செவ்வாய் செல்றாரு. உங்க ராசிநாதனாகவும் அஷ்டமாதிபதியாகவும் விளங்குறவரு செவ்வாய். அவர் தன் சொந்த வீட்டுக்கு வரும் இந்த நேரத்துல எதிர்பார்ப்புகள் எளிதில் நிறைவேறும். இலாக்கா மாற்றம் ஏற்படுங்க. தொழில் வளர்ச்சிக்கான மூலதனம் கேட்ட இடத்துல கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த இடம், பூமி விற்பனை கைகூடும். கடமைகளை செவ்வனே செஞ்சு முடிச்சு வெற்றி காண்பீங்க. இருந்தாலும் அஷ்டமத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறதால ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்குங்க. மருத்துவ செலவும் அதனால மன வருத்தமும் உருவாகலாம். எக்காரணம் கொண்டும் தன்னம்பிக்கையை தளர விட வேண்டாம். ஐப்பசி பதினேழாம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்றாரு. அப்போது புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் ஏற்பட போகுது. அதனால அந்த காலத்துல எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கலையேன்னு கவலைப்பட்டவங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சு உதிரி வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் குரு பகவான் கடக வீட்டுல இருந்து உச்சமாகி இருக்க போறாரு. சூரியன் துலாம் வீட்டுல இருக்க போறாரு. சுக்கிரன் கன்னிராசிக்காரர்கள் வீட்டுல நீச்சமா இருக்காரு. சுக்கிரன் பதினாறாம் தேதி முதல் நீச்சத்தன்மையை விட்டுட்டு தன் சொந்த வீடான துலாம் ராசியில ஆட்சி பலம் பெற்று அமர்றாரு. இதனால மிகப்பெரிய யோகம் உண்டாக போகுதுங்க. சூரியனுடன் சுக்கிரன் சேர்க்கை அடைகிறதால சுக்கிர ஆதித்ய மகாராஜா யோகம் உருவாக போகுது. செவ்வாய் பத்தாம் வீட்டுக்கு விருச்சகத்தின் வீட்டுக்கு வராரு. செவ்வாயும் புதனும் குருவின் பார்வைக்கு வர்றாங்க. வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாக போகுதுங்க. குரு புதனை பார்க்கறதால பெரிய அறிவக்கூடிய அமைப்பு உண்டாகும். குரு உச்சம் செவ்வாயும் ஆட்சிங்கிறதால யோகமான காலகட்டமா இருக்க போகுதுங்க. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் வருமானம், பணவரவு ஆகியவெல்லாம் ஏற்பட போகுது. குருவின் பார்வை இருக்கும்போது அதீத நன்மைகளை பெற போறீங்க. ஏதாவது தேவை உங்களுக்கு வேண்டும், சுய தேவை நிறைவேற வேண்டும்னு நினைக்கிறவங்களுக்கு குரு பார்வையில செவ்வாய் இருக்கும் காலகட்டத்துல செய்யும் போது மிகப்பெரிய யோகமா மாறுங்க. இரண்டு மற்றும் ஏழாம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரன் பதினாறாம் தேதி முதல் நீச்சமாக இருக்கிறதால பணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம், திருமணம் சார்ந்த விஷயங்கள் ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதா இருக்குது. இதுவரை திருமணத்துல வரன் வந்தாலும் அமையாம இருந்திருக்கும். பொண்ணுக்கு பிடிக்கலையே, மாப்பிள்ளைக்கு பிடிக்கலையேங்கிற தன்மையெல்லாம் நீங்கி பணம் சார்ந்த விஷயம், திருமணம் சார்ந்த விஷயத்துல எல்லாமே வெற்றி யோகமா உண்டாக போகுது. சுக்கிரன் நீச்சமாக அக்டோபர் பதினாறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரனுடன் சேர்ந்த மகாராஜா யோகத்தை பெறுவதால நல்ல வரன்கள்லாம் வந்து சேரப்போகுது. பண செழிப்பு உண்டாக போகுது. சுக்கிரன் என்பவர் மேஷராசிக்கு யோகத்தை அதிகமா வழங்கக்கூடியவரா இருக்கிறாரு. புதன் மூணு மற்றும் ஆறாம் வீட்டின் அதிபதி. புதன் எட்டாம் வீட்டுல இருந்தாலும் குருவின் பார்வையில வருவதால தீமைகள்லாம் விலகி நன்மைகள் உண்டாக போகுது. கடன் தீரும். கடன் சார்ந்த பாதிப்புகள் பிரச்சனைகள்லாம் நீங்க போகுது. வேலை செய்யக்கூடிய பிரச்சனைகளை சந்திப்போருக்கு அனைத்து பிரச்சனையுமே நீங்க போகுது. இடமாற்றம் வேலை மாற்றம் கட்டாயமா உண்டாக போகுது. தொலைதூர தொடர்பு கம்யூனிகேஷன் அதிகரிக்க போகுது. கூட பிறந்த சகோதரர்கள் மூலமா உதவிகள்லாம் கிடைக்க போகுது. அதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. அவர்களுக்கும் உங்களுக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் அனைத்தும் நீங்க போகுது. சூரியனை பொறுத்தவரை நீச்சத்துல இருக்காரு. ஆனா சுக்கிரன் இணையும் போது நீசபங்க ராஜயோகத்தை பெறாங்க. இது விபரீத ராஜயோகமா மாறுறதால நல்ல பணவரவு உண்டாக போகுது. குழந்தைகளால மன திருப்தி உண்டாகும். அதிர்ஷ்டம் பெருகும். திடீர் வருமானம் அதிர்ஷ்டம் ஏற்படும். மறைந்தவை அனைத்துமே மீண்டும் கிடைக்கும் யோகம் உண்டாக போகுது. ஒரு கடகத்துக்கு ஆட்சி பலம் பெற்று வருவதால தாய் தந்தையின் மூலம் ஆதாயம் பெறும் யோகம் உண்டாகுதுங்க. சொத்துக்கள்லாம் கிடைக்க போகுது. உயர்கல்வி படிக்கும் வாய்ப்பு போன்ற அனைத்துமே கிடைக்க போகுது. சொத்து பிரச்சனைகள்லாம் நீங்கி வீட்டு கடன்கள்லாம் கிடைக்க போகுது. வீட்டு கடன் யோகம், வாகனங்கள் வாங்கும் யோகம், சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டாகுது. மேலும் தந்தை வழி உறவுகளுடன் சகிப்புத்தன்மையை கடைபிடிக்க வேண்டிய மாதமா இருக்குங்க. அரசாங்க காரியங்கள் இழுபறிக்கு பிறகே முடியும். புதிய முயற்சிகள்ல ஒரு முறைக்கு பல முறை சிந்திச்சு ஈடுபடணும். பணவரவு அதிகரிக்கும். புதிய பொருட்களின் சேர்க்கை உண்டாக போகுது. சிலருக்கு பயணங்களும் அதன் மூலம் ஆதாயமும் ஏற்பட போகுது. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ போறீங்க. ஆனா குடும்பத்துல அடிக்கடி வீண் விவாதம், கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்றதன் மூலமா பாதிப்புகளை தவிர்க்கலாம். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. பிள்ளைகளின் பிடிவாத போக்கு கவலையை தரும் விதமா அமையும். தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். அதனால அவரோட பேசும்போது பொறுமையை கடைபிடிங்க. சகோதர வகையில எதிர்பார்த்த காரியம் அனுகூலமா முடியும். எதிரிகளால ஏற்பட்ட இடையூறுகள்லாம் நீங்கும். பழைய கடன்களை திருப்பி கொடுக்கும் வாய்ப்பு ஏற்பட போகுது. கொடுத்த கடன் திருப்ப கிடைக்கும். சிலருக்கு ஷேர் மூலமா பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்துல பணிச்சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்களின் அனுசரணையா நடந்துக்கோங்க. கூடுமானவரை உங்க பணிகள்ல மட்டுமே கவனம் செலுத்துங்க. உயர் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த சலுகைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரம் விறுவிறுப்பா இருக்கும். போட்டிகளால ஏற்பட்ட நெருக்கடிகள்லாம் குறையுங்க. ஆனா சக வியாபாரிகளால மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டி வரும். வீண் அலைச்சலும் அதனால மனச்சோர்வும் உடல் அசதியும் உண்டாகும். வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்கள்லாம் மேற்கொள்ள நேரிடும். குடும்ப நிர்வகிக்கும் பெண்கள் குடும்பத்துல அனைவரையும் அனுசரித்து செல்றது நல்லது. மாத பிற்பகுதியில அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களோட ஒத்துழைப்பு மனசுக்கு உற்சாகத்தை தரும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்துல தங்கள் பொறுப்புகளின் கவனமா இருக்கிறது ரொம்ப அவசியம். நீங்க ஞாயிற்றுக்கிழமை நாள்ல சூரியனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதும், வெள்ளிக்கிழமைகள்ல அம்பிகைக்கு அர்ச்சனை செய்து வழிபடுறதும் உங்களுக்கு மேலும் நன்மையை சேர்க்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அக்டோபர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, நவம்பர் ரெண்டு, ஆறு, எட்டு, ஒன்பது, பதிமூணு, பதினாறு. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில அர்த்தத்தை முழுமையா புரிஞ்சு வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறக்கும் இந்த மாதம் கவனமா செயல்பட வேண்டிய மாதமா இருக்கு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சரித்து வரும் கேது குடும்பத்துக்குள்ள குழப்பங்களை ஏற்படுத்துவாரு. பூர்வீக சொத்துல எதிர்பாராத பிரச்சனைகளை உண்டாக்குவாரு. உறவுகளுக்கும் உங்களுக்கும் இடைவெளியை ஏற்படுத்துவாரு. புதிய நட்புகளால குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை உருவாக்குவாரு. லாபஸ்தானத்துல சஞ்சரித்து வரும் ராகு உங்களுக்கு வேண்டிய வசதி வாய்ப்பை வழங்குவாரு. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையுங்க. வருமானம் அதிகரிக்கும். கையில பணம் புரளும். வெளிநாட்டுல இருந்து எதிர்பார்த்த தகவல்கள்லாம் வந்து சேரும். கேட்டிருந்த இடத்துல இருந்து பணம் கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத பணி இடமாற்றம் எல்லாம் ஏற்பட போகுது. சிலர் வசிக்கும் இடத்தை விட்டு வேறு இடத்துக்கு செல்லும் நிலை ஏற்படலாம். சொந்த வீட்டுல குடியேறும் நிலை சிலருக்கு ஏற்படும். தொழில்ல அக்கறை அதிகரிக்குங்க. வீண் செலவு விரயம் குறையும். மனசுல நிம்மதி உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்புல ஏற்பட்ட பின்னடைவெல்லாம் விலக போகுது. விவசாயிகள் விளைச்சல்ல கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. பரிகாரமா நீங்க தருவாரை வழிபட சங்கடங்கள்லாம் விலகுங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் நீங்க கவனமா செயல்பட வேண்டிய மாதமா இருக்கு. அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் நவம்பர் மூணு வரை சத்ரு ஜெயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால நல்லா பழகிட்டு இருந்தவங்களோட எதிர்ப்பு உண்டாகும். தேவையற்ற பிரச்சனைகள்லாம் தேடி வரும். உடல்நிலையில சின்ன சின்ன பாதிப்புகள்லாம் வந்து போகும். நவம்பர் மூணு முதல் சப்தமஸ்தானத்துல சுக்கிரன் சஞ்சரிக்கிறதால எதிர்பாலினரால செயல்கள்ல தடுமாற்றம் ஏற்படலாம். தொழிலின் மீதமான கவனம் குறையும். சிலருக்கு குடும்பத்துல குழப்பம் ஏற்படுங்கிறதால கவனமா செயல்படுறது நல்லது. சுகஸ்தானத்துல சஞ்சரிக்கும் குரு எட்டு, பத்து, பன்னெண்டாம் இடங்களையும் பார்க்கறதால சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் வந்து சேரப்போகுது. நீண்ட நாள் கனவு நனவாகும். வேலை தேடி வந்தவர்களுக்கு தகுதியான வேலை கிடைக்க போகுது. பணியாளர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடி எல்லாம் விலகுங்க. வியாபாரம் தொழில் முன்னேற்றம் அடையும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியில முடியும். நினைக்கிறதெல்லாம் நடக்கல, வாழ்க்கையில நிம்மதியே இல்லைன்னு நிலை மாறப்போகுது. நிம்மதியான உறக்கமும் மனசுல தெளிவும் ஏற்பட போகுது. லாபஸ்தான ராகு பணப்புழக்கத்தை அதிகரிப்பாரு. வெளிநாட்டு தொடர்பால ஆதாயத்தை ஏற்படுத்துவாரு. கலைஞர்கள் பங்கு சந்தையில ஈடுபடுவோருக்கு ஆதாயம் கூடுங்க. குடும்பத்துல இருந்த நெருக்கடி எல்லாம் விலகும். தம்பதியர் ஒருவருக்கொருவர் அனுசரிச்சு போறது ரொம்ப நல்லது. பரிகாரமா நீங்க ஐயாவாடி பிரத்யங்கராவை வழிபட நல்லதே நடக்குங்க. கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதக்காரர்களுக்கு எந்த நிலையிலும் சுயமரியாதை விட்டு கொடுக்காம வாழ்ந்து வரும் உங்களுக்கு இந்த மாதம் புதிய பாதையில நடைபோடும் மாதமா இருக்க போகுது. சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கும் சூரியன் பணியாளர்களுக்கு இடமாற்றத்தை ஏற்படுத்துவாரு. சிலர் புதிய வீட்டுல குடியேறுவாங்க. சிலருக்கு வசிக்கும் ஊரை விட்டு வேறு ஊருக்கு செல்லும் நிலை உண்டாகும். ராசிநாதன் மாதம் முழுவதும் சப்தம அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால மனசுக்குள்ள ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும். வீண் பயம் ஏற்படும். இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்து குரு பாக்குறதால நெருக்கடி இல்லாம போகும். எந்தவித பிரச்சனை வந்தாலுமே அது வந்த வழி தெரியாம விலகி செல்லும். தொழில் லாபத்தை நோக்கி செல்லும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க.
அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும். மனமுறிவு ஏற்பட்டவங்களுக்கு மறுமண வாய்ப்பு உருவாகும். அக்டோபர் இருபத்தி ஏழு முதல் புதன் வக்கரமடைகிறதால கடன் வாங்கும் போது ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடும் போதும் முழுமையா படிச்சு பார்க்கறது நல்லது. பங்கு சந்தை விவகாரம் எதிர்மறை பலனை ஏற்படுத்தும். நிதானத்தோட செயல்படுறது ரொம்ப நல்லதுங்க. கொடுக்கல் வாங்கல்ல எதிர்பாராத சங்கடம் உண்டாகும். இது அதனால பண விஷயத்துல எச்சரிக்கை ரொம்ப அவசியம். சிலருக்கு புதிய சொத்து வாகனம் சேரப்போகுது. பிள்ளைகள் வழியே செலவு அதிகரிக்குங்க. உறவுகளுக்கும் உங்களுக்கும் இடைவெளி ஏற்படலாம். கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. பரிகாரமா நீங்க சிவபெருமானை வழிபட நன்மைகளாம் நடந்தேறுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.